பெரியார் வந்து கிராப் வெட்டிக்க சட்டை போடு அப்படின்னு சொன்னது முற்போக்கு சிந்தனையோட அவங்க துணிச்சலா தைரியமா எப்ப பார்த்தாலும் முடியை விட்டுட்டு பூ வச்சுட்டு அலங்கார பொம்மையா இருக்க வேண்டாம், உரிமையை பெறுங்க அப்படிங்கிறதுக்காக அவர் பல முற்போக்கு சிந்தனையோட சொன்னாரு. உடன்கட்டை ஏறுவதை மட்டும் தடுத்தால் போதாது, ஏன்னா தடுத்து அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா சாகிற வரைக்கும் அவங்கள முண்டச்சி நல்ல காரியங்களுக்கு போகிற இடங்கள்ல ஒரு அபசகுணமா அவங்கள வந்து அமங்கலமா பார்த்து கேவலப்படுத்துவாங்க, அணுகுணுவா சாகடிப்பாங்க. அதனால உடன்கட்டை ஏறுவதை தடுத்து மறுமணத்தை கொண்டு வந்தாதான் ஆதரிப்பேன், அல்லது மறுமணம் இல்லை அப்படின்னா உடன்கட்டை ஏறுவதே மேல் அப்படின்னு சொன்னவர். முன்ன போல அன்னைக்கு ஒரு பைத்தியக்காரன் வந்து முன்னோர்கள், நீங்க சொல்றீங்களே முன்னோர்கள், அவனுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் எப்பேற்பட்ட அறிவாளிகள் தெரியுமா? ஆடு மாடுகளுக்கு கூட உணர்ச்சி இருக்கிறது, அதை தீர்த்துக் கொள்வதற்காக அன்றே சுரிக்கல் நட்டி வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. முத்துராமலிங்க தேவரும் வஉசி அவர்களும் தன் சொத்தையெல்லாம் இழந்தவர்கள். அவங்க இழந்திருக்கிட்டு வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. அவங்கள பின்பற்ற நீங்க அதை போல இருங்க. நீங்க அப்படி இருக்கீங்களா? விஜயலட்சுமிக்கு 7 முறை கரு உருவாக்கி அந்த கருவை கலைச்சிட்டு அந்த கேவலத்திற்காக அவங்க டேய் சீமான் டேய் சீமான் டெய்லி வந்து அவமானப்படுத்தி வீடியோ போட்டாங்க. அதுக்கு நீ வந்து 50,000 50,000 வந்து திரள் நிதி, அந்த நிதி, இந்த நிதி அப்பாவி மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அந்த கருவை கலைச்சதுக்காக கொடுத்துட்டு வந்தியா, அந்த மாதிரியே பண்ணாரு. நாம் தமிழர் கட்சி சார்ந்த துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோவில் பெரியார் வந்து கிராப் வெட்டிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார், சட்டை போட்டுக்கன்னு சொன்னார். இதெல்லாம் பெரிய புரட்சியா? ஆனால் முத்துராமலிங்க தேவரை வந்து யாரோ ஒருத்தங்க மீசை அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவர் மீசையவே எடுத்துக்கிட்டாரு, அவரே பேர்பட்டவர் அப்படின்னு. இது என்ன ஒப்பீடு ஒன்றும் புரியல. இல்லை உங்களுக்கு இவ்வளோதான் அறிவா? அவர் மீசையை வச்சுக்கிறாரு எடுக்கிறாரு, அது அவர் பாடு. பெரியார் வந்து கிராப் வெட்டிக்க சட்டை போடு அப்படின்னு சொன்னது முற்போக்கு சிந்தனையோட அவங்க துணிச்சலா தைரியமா எப்ப பார்த்தாலும் முடியை விட்டுட்டு பூ வச்சுட்டு அலங்கார பொம்மையா இருக்க வேண்டாம், உரிமையை பெறுங்க அப்படிங்கிறதுக்காக அவர் பல முற்போக்கு சிந்தனையோட சொன்னாரு. அது மட்டுமா சொன்னாரு, உடன்கட்டை ஏறுவதை வந்து தடுத்தப்ப ராஜாராம் மோகன் ராய் கூட உடன்கட்டை ஏறுவதை மட்டும் தடுத்தால் போதாது, ஏன்னா தடுத்து அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா சாகிற வரைக்கும் அவங்கள முண்டச்சி நல்ல காரியங்களுக்கு போகிற இடங்கள்ல ஒரு அபசகுணமா அவங்கள வந்து அமங்கலமா பார்த்து கேவலப்படுத்துவாங்க, அணுகுணுவா சாகடிப்பாங்க. அதனால உடன்கட்டை ஏறுவதை தடுத்து மறுமணத்தை கொண்டு வந்தாதான் ஆதரிப்பேன், அல்லது மறுமணம் இல்லை அப்படின்னா உடன்கட்டை ஏறுவதே மேல் அப்படின்னு சொன்னவர். அது மட்டும் சொல்லலை, நீ உன்னை போல அன்னைக்கு ஒரு பைத்தியக்காரன் வந்து முன்னோர்கள், நீங்க சொல்றீங்களே முன்னோர்கள், அவனுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் எப்பேற்பட்ட அறிவாளிகள் தெரியுமா? ஆடு மாடுகளுக்கு கூட உணர்ச்சி இருக்கிறது, அதை தீர்த்துக் கொள்வதற்காக அன்றே சுரிக்கல் நட்டி வைத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. பெரியார் கேட்டாரு, ஏண்டா ஆடு மாடுக்கே உணர்ச்சி இருக்குன்னு சொல்லி சொறிக்கல் நட்டு வச்ச உன் முன்னோர்கள், மனிதர்கள் வந்து அன்னைக்கு எவ்வளவு பேர் வந்து இளம் வயதுல விதவையா இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்கும், அவங்களுக்கு ஒரு மறுமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி எவனாவது பேசியிருக்கானாடா அப்படின்னு சொல்லி முன்ன போல முன்னோர் துரைமுருகன் இருப்பானுங்கல்ல, அவனால் கேள்வி கேட்டாரு. அது மட்டும் கிடையாது, அவர் வந்து இப்படி பல விஷயங்கள்ல பேசுனது மட்டும் இல்லாம செயல்பாட்டுல செஞ்சு காட்டினவர். அப்புறம் மறுபடியும் சொல்றான், அவர் வந்து பேர் வச்சா 5 ரூபா கொடு, நல்ல பேர் வச்சா 10 ரூபா கொடு, போட்டோ எடுத்தா பணம், இப்படியெல்லாம் வாங்கினவர் பெரியார். ஆனால் முத்துராமலிங்க தேவரும் வஉசி அவர்களும் தன் சொத்தையெல்லாம் இழந்தவர்கள். அவங்க இழந்தர்கிட்ட வரவேற்கிறோம், மகிழ்ச்சி. அவங்கள பின்பற்ற நீங்க அதை போல இருங்க. நீங்க அப்படி இருக்கீங்களா? பெரியார் அப்படியெல்லாம் வந்து 5 ரூபா 10 ரூபா வந்து அவர் வாங்கி என்ன அவர் பாக்கெட்ல போட்டு போயிட்டாரா? இல்ல நீங்க வந்து விஜயலட்சுமிக்கு 7 முறை கரு உருவாக்கி அந்த கருவை கலைச்சிட்டு அந்த கேவலத்திற்காக அவங்க டேய் சீமான் டேய் சீமான் டெய்லியும் வந்து அவமானப்படுத்தி வீடியோ போட்டாங்க. அதுக்கு நீ வந்து 50,000 50,000 வந்து திரள் நிதி, அந்த நிதி, இந்த நிதி அப்பாவி மக்கள்கிட்ட வசூல் பண்ணி அந்த கருவை கலைச்சதுக்காக கொடுத்துட்டு வந்தே, அந்த மாதிரியா பண்ணாரு? இந்த மாதிரி எந்த தலைவர் பண்ணியிருக்காங்க? பெரியார் வந்து திருச்சியில கல்லூரி கட்டுற பணம் கொடுத்துருக்காரு 5 லட்சம். அன்னைக்கே பக்தவச்சலம் ஆட்சி காலத்திலேயே 5 லட்சம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்ல, ஈரோட்ல அரசு மருத்துவமனை கட்டும்போது அதுக்கு தன் பங்களிப்பு கொடுத்துருக்காரு. இன்னும் அங்க ஈரோட்ல இன்னொரு கல்லூரிக்கும் வந்து பணம் கொடுத்தது அந்த கல்லூரிக்காரங்களே எழுதியிருக்காங்க அவங்க நூல்ல. அப்படி பல புரட்சிகரமான திட்டங்கள், பல சேவை மனப்பான்மையோட பலதை பண்ணியிருக்காரு. உங்களை போல உங்க கட்சி தோழர்கள் வந்து செத்து போனதுக்காக வெளிநாட்டிலிருந்து கொடுத்த பணத்தை, விக்னேஷ் அப்படின்னு ஒருத்தர் செத்தாரல்ல, அந்த கொடுத்த பணத்தை அவங்க குடும்பத்துக்குன்னு கொடுத்த பணத்தை திருடி பேக்கெட்ல போட்டுக்கிட்ட பொறுக்கி அவங்க கிடையாது. அதனால நீ எல்லாம் உன் சீனியர் இவனை எவனுக்குமே வந்து பெரியாரை பத்தி பேசுற யோக்கியதையே இல்லை. சரியா? உங்க யோக்கியதையே ஃபர்ஸ்ட் பாருங்க.